இந்த மறைவாய் வைக்கப்படுகின்ற இந்த வலை நாளடைவிலே சிக்கும். அதனால்தான் இவன் யாக்கோபுல எழுதுறாரு, இவர்கள் இழுப்புண்டு சிக்கி, இழுப்புண்டு சுய இச்சைகளினாலே இவங்க சிக்கி வர சிக்குதல் உண்டாகுது, சிக்கி அப்புறம் இழுப்புண்டு. நல்ல வார்த்தைகள் பாருங்க. இப்படிதான் நம்முடைய வாழ்நாட்களிலே சூழ்நிலைகள் நாம நினைக்கிறோம் இதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நோ, நாம இதற்கு ஜாக்கிரதையா இருக்கணும். பரவாயில்லை என்று எதையுமே நாம் விடக்கூடாது. யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம், நிதானிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம், சரி செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் வாசமாய் இருக்கிறது. அப்போ அந்த ராஜ்யத்தின் குணாதிசயங்கள், அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ஸ்தாபித்தல் நம்மை உருவாக்கி கொண்டிருப்பதற்கு அந்த வழிக்குள் நாம் பிரவேசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ஐந்து ஆறாம் வசனத்துல அவர்களுடைய வழி இருளும் சறுக்கலுமாய் இருக்கிறது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தத்துவங்கள், வழிமுறைகள் எல்லாம் சறுக்கலா இருக்கா, அப்புறம் இருளா இருக்கா, ஏதாவது இருட்டு சாயல் நம்முடைய கிரியைகளிலே காணப்படுகிறதா, சறுக்கி சறுக்கி விழுறோமா, தவறு செய்து செய்து எழுந்திருக்கிறோமா? செக். தெரியாம செஞ்சுட்டேன், நோ, செக் பண்ணிக்கணும். தேவன் உடனே நம்மளை ஆக்கினை தீர்ப்பு கொண்டு போல, இவைகள் எல்லாம் நம்மை செப்பனிட்டு எழும்புவதற்காக தேவன் கிருபையாய் காத்து கொண்டிருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல அந்த மாதிரி கிடையாது. ஆனால் இன்றைக்கு நமக்கு தேவன் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காரு. நம்ம மாறுவோமா? இன்றைக்கு நாம மாறுவோமா? இன்றைக்கு நம்ம வழியை திருப்பிக் கொள்வோமா? இதோ இருள் இருக்கிறதே, இதை நாம் நீக்கி ஒளியை பற்றி கொள்வோமா? இதோ சறுக்கல் இருக்கே, விழுந்தாலும் எழுந்திருப்பான் நீதிமான். எழுந்திருப்பீங்களா? அப்படியே அந்த வழியில போயிருவீங்களா? ஆகையினாலதான் இந்த நுழைந்து வர்ற தன்மைகளிலே ஒரு ஜெய வாழ்க்கையை தேவன் வைக்கிறார். நாம எப்படி ஜெயிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பது மிக மிக முக்கியமாய் இருக்கிறது.
அதுதான் அடிக்கடி நான் சொல்லுவது உண்டு. நூறு மார்க் எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, நாற்பது தான் என்னால் எடுக்க முடியும். ஆனால் அந்த நாற்பதை நான் எப்படி எடுக்கிறேன் என்பது தான் முக்கியம். அதுதான் தேவன் நம்மை பார்க்கிறார். நாம நாற்பது வாங்கினாலும் அவருக்கு ஒன்றும் கவலை இல்லை, நூற்றுக்கு நூறு வாங்கினாலும் அவருக்கு கவலை இல்லை. அவர் அந்த அல்டிமேட் அச்சீவ்மெண்ட்டை பார்க்க மாட்டாரு. அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு நான் எவ்வாறு முயற்சி பண்ணுகிறேன், எந்த அளவுக்கு என்னுடைய இன்புட் இருக்கிறது, நான் எப்படி அதை படிக்கிறேன், எப்படி அதுக்கு பிரயாசம் எடுக்கிறேன், என்னுடைய பிரயாசத்தையும் என்னுடைய அர்ப்பணிப்பையும் என்னுடைய உண்மையையும் தேவன் பார்க்கிறார். என்னுடைய அச்சீவ்மெண்ட் அவர் பார்த்து என்னை டிசைட் பண்றதில்லை. உலகம் வந்து நாற்பது மார்க் வாங்குறவன் ஆவரேஜ், ஹண்ட்ரட் மார்க் வாங்குறவன் பெஸ்ட் ஸ்டூடெண்ட், உலக பார்வை. ஆனால் என் தேவனுடைய பார்வை, நீ பத்து மார்க் வாங்கு, அந்த பத்து மார்க்குக்கு நீ எப்படி உண்மையா இருக்க, அவ்வளவுதான். அல்லது ஜீரோவே எடுத்துக்கோ, அந்த ஜீரோ எடுப்பதற்கு நீ எவ்வளவு உண்மையா இருக்க, அதுதான் வேல்யூ தேவனுடைய சமூகத்தில். அதை வைத்து தான் நித்தியம் நமக்கு அழைப்பு. அதை வைத்துத்தான் அவர் நம்முடைய ஆளுகையை நியமிக்கிறார். எனக்கு ஞானம் இல்லையே, எனக்கு அது இல்லையே, இது எதுவுமே உனக்கு தேவையில்லை. உனக்கு வேண்டியது தேவன் விரும்புகிற அந்த உண்மையான உன்னுடைய பிரயாசம், உன்னுடைய அன்பின் பிரயாசம், உன்னுடைய ஒப்புக்கொடுத்தலின் பிரயாசம். அதுதான் நேர்வழி, தேவனுடைய வழி, அவர் விரும்புகிற குணாதிசயம், அவருக்கு பிரியமான சித்தம். ரோமர்ல தான் சொல்றார், அவருக்கு பிரியமான சித்தம், அவருக்கு நன்மையான சித்தம், அவருக்கு பரிபூரணமான சித்தம். இதை பகுத்தறிந்தால் போதும். நீ அதெல்லாம் அச்சீவ் பண்றியோ இல்லையோ, பகுத்தறியக்கூடிய மனப்பக்குவத்தை பரிசுத்தாவியானவர் உனக்கும் எனக்கும் தந்தருளுவாராக. அதிலே நாம் ஜெயம் எடுப்போமாக. பாருங்க, இது இப்படி செய்யாவிட்டால் யார் இருக்க செய்யறோமா செய்யலையா? கர்த்தருடைய தூதன் என்ற ஒரு தூதனை தேவன் அனுப்புறார். அவன்னு தான் போட்டிருக்கு, அவர் இல்லை, அவன். அப்போ அந்த ஒரு தூதன் என்பவன் கர்த்தருடைய தூதன், அவர் அனுப்புறார். அனுப்பி நம்முடைய இருளை பார்க்குறாங்க, நம்முடைய சறுக்குதலை பார்க்குறாங்க, நம்முடைய இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் பாரமடையாதபடிக்கு. லூக்காவில் இருபத்தி ஓராவது அதிகாரம் நான் முப்பத்தி நான்காவது வசனம். லூக்கால சொல்லப்பட்டதும் இந்த பக்க வழியை குறித்து அதே சென்ஸ்ல பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. ஆனா படித்தால் அந்த பக்க வழி என்ற வார்த்தை வராது. அந்த பக்க வழி என்ற ஒரு அர்த்தம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு ஆழம், அது அந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது.
லூக்கா இருபத்தொன்று முப்பத்தி நான்குல பாருங்க, பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராத படிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். அப்ப இந்த மூன்று காரியம் சொல்லப்படுகிறது. பெருந்திண்டி ஒன்று, அடுத்து இருதயங்கள். இருதயம் வந்து சோறு சாப்பிட்றது இல்லை, கறி மீன் சாப்பிட்றதல்ல. இருதயம் பெருந்திண்டினா இருதயத்துக்கு கொடுக்கப்படுகின்ற எண்ணங்கள். எதனால் நம்முடைய எண்ணங்கள் ஃபார்ம் ஆகுது? இருதயத்துல தான் எண்ணங்கள் வருகிறது இல்லைங்களா? நாம எண்ணங்கள் கொள்ளுகிறோம். எதுலேருந்து எண்ணம் கொள்ளுகிறோம்? ஐம்புலன்கள் வழியாக நம்ம பார்க்கிறோம், கேட்கிறோம், பழகுறோம், பேசுகிறோம், முகர்றோம். இந்த அட்மாஸ்பியர்ல இருக்கின்றதான, என்வாயன்மெண்ட்ல இருக்கிறதான, அல்லது சூழ்நிலைகள், உற்றார் பந்துக்கள், சிநேகிதர்கள் ம மத்தியிலே, நம்முடைய அனுபவங்கள் மத்தியிலே நம்முடைய இருதயங்களுக்குள்ளாக என்ன எண்ணங்கள் உண்டாகுகிறது? இந்த எண்ணங்கள் ஆரோக்கியமா இல்லை என்றால் பெருந்திண்டி என்ற அர்த்தம். இந்த பெருந்திண்டியும் வெறியும், அநேக நிறைய சாப்பாடு விரும்பி சாப்பிட்டாங்கன்னா கூட ஒரு மந்தம், ஒரு சுறுசுறுப்பில்லாத ஒரு வியாதி, மாந்தோன்னு சொல்லுவாங்க அதை. இவைகள் எல்லாம் வந்து நாம் செயல்பட வேண்டியதை செயல்படாமல் இருக்கிறது, எண்ணம் கொள்ள வேண்டியதை எண்ணாமல் இருக்கிறது, அதுதான் அக்கிரமம் வந்துடுது. ஆகையினால நம்ம இடத்துல வெறி வருது, மீறுதல் வருகிறது. வெறி வரும் பொழுது, மீறுதல்கள் வரும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்னா, கவலையும் பாரமும் நம்முடைய பிரச்சனைகளும் எல்லாம் நம்மை ஆட்கொள்ளுகிறது. இவைகள் எல்லாம் பக்க வழியினால் வருகிறது. இந்த பக்க வழி என்ற ஒரு கான்செப்ட் இந்த இடத்துல தான் வருது. அப்போ இவைகளை எல்லாம் இந்த கிருபையின் நாட்களிலே கர்த்தருடைய தூதனானவன் நம்மை கவனித்து கொண்டு இருந்து ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கார். அதுதான் அந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அப்போ இந்த கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடர்வானாக. சங்கீதத்துல சொல்லப்பட்டது பின்தொடர்கிற நிலைமை. அப்போ இந்த கவனித்து கவனித்து லூக்கால சொல்லப்பட்டிருக்கு, அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கு. அப்போ ஒரு நாள் வரப்போகிறது. அந்த நாள் வரையிலும் நாம் என்ன பண்ணிக்கிட்டே இருப்போம், இதுல ஓடிக்கிட்டே இருப்போம். நமக்கு தெரியாது, நாம நடக்கிறது, நினைக்கிறது, செய்கிறதெல்லாம் கரெக்டாக நினைச்சுக்கிட்டு இருப்போம். அங்கதான் தேவன் சொல்லுகிறார், செக் your self. நீங்கள் நிதானித்து அறிய வேண்டியது மிக மிக அவசியம். மிகவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்மை தாழ்மைப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம், அறிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகையினால தான் தேவன் சொல்றார், நீங்க இந்த பந்தியில வரும் பொழுது உங்களை நீங்களே நிதானித்துக் கொள்ளுங்கள்.
நம்முடைய வழியை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். சீர்படுத்துங்கள், செவ்வைப்படுத்துங்கள், செம்மைப்படுத்துங்கள். நான் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடுவேன் அல்ல, நீங்கள் கண்டிப்பாக வாழலாம் எப்படி வேண்டுமானாலும். யாரோ ஒருத்தர் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்க, அந்த நாள் வரும் என்றும் நினைத்துக் கொள்ளுங்கள். இது பயமுறுத்துவதற்காக அல்ல, நம்மை நிதானித்து கொண்டு நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். இந்த மாம்சத்தின் தன்மைகளை எல்லாம் நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். தவறான புரிந்து கொள்ளுதலை எல்லாம் நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். சரியாக நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு கொஞ்சம் வேலை செய்யணும். எப்படி படிக்கணும், அதை ஏற்றுக்கொள்ளணும், எது சரி எது தவறு என்று நாம் ஏ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஜெபிக்க வேண்டும். தேவனுடைய உதவி நமக்கு வேண்டும். ஏதாவது நம்ம மனம் திரும்ப வேண்டும் என்றால் அதற்கு பிரயாசம் எடுத்து மனம் திரும்ப வேண்டும். அதற்கு நாம் சாந்த குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நீடிய பொறுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு எனக்கு தாழ்மை வேண்டும், பெருந்தன்மையான எண்ணங்கள் வேண்டும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேணும். ஸோ எல்லா செப்பனிடுதலும் பதப்படுத்துதலும் பண்படுத்துதலும் எனக்குள்ளாக உருவாக வேண்டும். இது வந்து இன்னைக்கு நான் அட்டைன் பண்ணிட்டேன்னா இல்லை, என்னுடைய கடைசி மூச்சு வரையிலும் நான் இதற்கு பிரயாசங்கள் எடுத்துக்கொண்டிருப்பேன். நான் எப்படி சாதிக்க போகிறேன்? இதில் நாம் பழகுவோமே என்றால் இது நமக்கு இன்பமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். தேவன் நம்மை மகிழ்ச்சியாக்குகிறவராய் இருக்கிறார், களிக்கூற பண்ணுகிறவராகவும் இருக்கிறார். பாருங்க, எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரையில் உங்கள் மத்தியில் வைக்கிறேன். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. அதனால் நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு திரியாதிருங்கள். போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது. இப்படி கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுகிறது நல்லது என்று எழுதப்படுகிறது. போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலனடையவில்லையே. ஸோ சரீர பிரகாரமாக சாப்பாடை குறித்து நாம் நினைத்து வாழாதபடிக்கு இந்த இடத்தில் நம்முடைய எண்ணங்கள் ஆத்துமா புஷ்டி அடைவதை குறித்து வார்த்தைகளினாலே நாம் புஷ்டி அடைய வேண்டும். நம்மை நடத்தினவர்களை நினைக்க வேண்டும். அவர்களுடைய விசுவாசத்தை பார்க்க வேண்டும். எதிலே அவர்கள் ஜெயித்தார்கள், எதிலே அவர்கள் தோற்றார்கள். அவர்களை நியாயம் தீர்ப்பதற்காக அல்ல, நாம் நம்மை சரிப்படுத்திக் கொள்ளுவதற்காக. இதை வெளியே நாம் அறிக்கையிடுவது தவறு. இது நம்முடைய வளர்ச்சிக்கு நாம் நிதானித்து நாம் அறிந்து கொண்டதை வசனத்தை மாத்திரம் நாம் சொன்னால் போதும். மற்றவர்களுடைய வாழ்க்கையை நாம் அலசாமல் இருப்பதும் நமக்கு நல்லது. பாருங்க, அப்படி நாம் தெரிந்து கொள்ளுவதும் நல்லது. தெரிந்து கொள்ளுவது நல்லது, நிதானிப்பது நல்லது. ஆனால் நம்ம ஜட்ஜ்மெண்டலா பேசுவது தவறு. ஆனால் நான் என்னை நிதானித்து கற்றுக்கொள்ளுகிறேன், நான் என்னை பக்குவப்படுத்திக் கொள்ளுகிறேன். தேவன் என்னை பக்குவப்படுத்துவதற்கும் நான் என்னை விட்டு கொடுக்கிறேன். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். ஏன் அப்படின்னா தேவன் வந்து ஒரு வாக்கியத்தை ஏற்கனவே எழுதியிருக்கார். என்ன வாக்கியம் எழுதியிருக்கிறதே? என்ன எழுதியிருக்கிறது? உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நிச்சயமாக தேவன் நம்மை சந்திக்கிறவர். எந்த ஊழியக்காரனையும் தேவன் சந்திக்காமல் இறந்து திரிய விட மாட்டார். ஒரு கலசம் நீ தண்ணி கொடுத்தினா கூட அதற்கு உன்னை வந்து கைவிட மாட்டேன்னு சொல்றார். அதனுடைய பலனை ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். அப்ப எப்படி நம்ம வந்து ஒண்ணு இல்லாதவர்களா மாற முடியும்? சான்ஸே இல்லை. தேவனை நம்பினவர்கள் குறைந்து போனதாக சரித்திரம் இல்லை. நாம குறைந்து போயிட்டோம்னு வைங்க, அப்போ செக் பண்ண வேண்டியது தேவனை அல்ல, அல்லது ஊழியத்தை அல்ல, நம்மை. அங்க அதை தான் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அந்த மன திரும்புதலை தான் நாம் ஏற்றுக்கொள்ளணும். நான் ஏன் கஷ்டப்படுகிறேன் என்று என்னை தான் நான் கேட்க வேண்டும். என்னுடைய ஏதோ ஒரு காரியத்துல நான் என்னை விட்டுவிட்டேன், இதை சரி செய்வேன் என்றால் தேவனுடைய ஐஸ்வர்யத்தை நான் பெற்றுக்கொள்வேன். நிச்சயமாக தேவன் ஒருவரையும் இறந்து திரிய விடுகிறதே இல்லை. அதுதான் இந்த இடத்துல சொல்றார். நீங்கள் வந்து பணத்துக்காக நீங்க வந்து உங்களை முயற்சி பண்ணாதீங்க, உங்களை கைவிடுகிறதில்லை என்று தேவன் சொல்லுகிறார். உங்களை விட்டு விலக மாட்டேன் என்று சொல்கிறார். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக தேவன் ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார். ஒருவேளை உலக பிரகாரமாக எல்லாவற்றையும் நம்ம இழந்து போயிருக்கலாம். சம்பளம் இல்லை, வேலை இல்லை, ஒன்றுமே இல்லை, எப்படி சாப்பிடுவேன்ற நிலைமை கூட நமக்கு வந்திருக்கலாம். ஆனால் நாம் விசுவாசிக்கும் பொழுது, தேவனை பற்றி கொள்ளும் பொழுது தேவன் வாசல்களை திறக்கிறார், வழிகளை ஏற்படுத்துகிறார். அவர் வானத்தை திறந்து நமக்கு அருளி செய்கிறார். எப்படி தெரியாது. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதங்களிலே தேவன் சந்திக்கிறார். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு காரியங்களிலே பயன்படுத்துகிறார்.
நாம் அவரிடத்திலிருந்து கனத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொள்ளுகிறோம். நம்முடைய சரீர நன்மைகள் மாத்திரமல்ல, நம்முடைய ஆத்துமாவுடைய ஐஸ்வர்யத்தையும் தேவன் பார்க்கிறார். அதுதான் மிக முக்கியம். நீங்க ஆத்துமாவில் ஐஸ்வர்யத்தை வாங்கி கொள்ளுவீர்கள் என்றால் இந்த போஜனம் உங்களுக்கு கிடைக்கும். சரீர நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பத்தி நம்ம முதல்ல முக்கியத்துவம் கொடுக்காம நம்முடைய ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலையும் வாழணும். அப்போ உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய இருதயத்தின் அமைப்புகளும் மிகவும் முக்கியம். அதுல தான் நீ பக்க வழியை தேடி போகக்கூடாது. நீ எப்படி ஒரு அதை பெற்றுக்கொள்ளுகிறாய் என்பது மிகவும் முக்கியம். அதனாலே நாம் எதனாலே தைரியம் கொள்றோம்? தேவன் என்னை விட்டு விலகுகிறதில்லை, தேவன் என்னை கைவிடுகிறதில்லை. அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயம், மனுஷன் எனக்கு என்ன செய்யும்? மனுஷர்கள் உங்களை வந்து ஒமிட் பண்ணிருக்கலாம், உங்களை தள்ளி விட்டுருக்கலாம், உங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கலாம், உங்களுடைய உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஐஸ்வர்யங்களோ ஆசீர்வாதங்களோ மனுஷங்க கொடுக்காம இருந்திருக்கலாம். அந்த மனுஷங்கிட்ட ரெக்கக்னிஷன் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்காது. No matter what they do, என்ன வேணாலும் பண்ணலாம், அது வந்து என்னை பாதிக்காது, அது என்னை காயப்படுத்தாது. ஏனெனில் எல்லாவற்றையும் விட ஐஸ்வர்ய சம்பன்னர், சொத்துடையவர், என்னை உருவாக்கினவர், என்னை சிருஷ்டித்தவர், எனக்கு அதிகாரத்தையும் கனத்தையும் பலத்தையும் சொத்துக்களையும் கொடுக்கிறவர், சரீர சொத்து இல்லை ஆத்தும சொத்துக்களை கொடுக்கிறவர் என்னோடு இருக்கிறார். இந்த தேவன் என்றென்றைக்கும் எனக்கு சகாயர். இந்த விசுவாசம் ஒரு ஊழியனுக்கு வரும் பொழுது, அழைக்கப்பட்டவர்களுக்கு வரும் பொழுது, காக்கப்பட்டவர்களுக்கு வரும் பொழுது, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்கு வரும் பொழுது இது நித்திய ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், இது நித்திய கனமகிமையை கொடுக்கும். இதை யாராலையும் தடை பண்ண முடியாது, யாராலையும் திருட முடியாது. இந்த பொக்கிஷம் விலை உயர்ந்த பொக்கிஷம். இதை நாம் பற்றி கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மகிமையின் ஐஸ்வர்யமாக மாறுகிறது. புதிய உடன்படிக்கையிலே நமக்கு வாக்கு கொடுக்கப்பட்டதான ஒரு பெரிய ஒரு காரியம். பழைய உடன்படிக்கையில இந்த வார்த்தையே இல்லை. கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யம், வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம், இதெல்லாம் எங்கெங்க இருக்கு? பழைய உடன்படிக்கையில. பழைய உடன்படிக்கையில இல்லை. ஆனா இன்றைக்கு நமக்கு புதிய உடன்படிக்கையில இயேசு கிறிஸ்துவானவர் விசுவாசத்தினால் நமக்குள் வாசமாயிருக்கவும், நாம் பரிசுத்த ஆவியினாலே இருதயத்திலே அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி நிற்கும் பொழுது இந்த மேன்மையின் ஐஸ்வர்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். இந்த ஆகையினாலே அதனாலே நான் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த விசுவாசத்துக்குள்ளாக வரும் பொழுது இந்த பக்க வழியை நாம் ஜெயிக்கிறோம்.
இந்த தவறான தன்மைகள் எல்லாம் நம்மை விட்டு அகலுகிறதா இருக்கிறது. இது விசுவாசத்தினாலே நாம் ஜெயிக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அப்படி என்றால் நம்மை குறித்து பேசப்பட்டதான அல்லது நம்மை குறித்து தள்ளப்பட்டதான நாம் அனுபவித்ததான எல்லா காரியங்களும் உங்களுக்கு அர்த்தமற்று போகும். நான் இந்த தேவனுடைய ஐஸ்வர்யத்தை ஞானமாய் சுதந்திரித்துக் கொள்கிறேன். என்னிடத்தில் தெய்வீக ஞானம் கிரியை செய்கிறது. தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை எல்லாம் நிதானித்து பார்த்து அந்த அவங்களுடைய விசுவாசத்தை பாருங்க, அந்த விசுவாசத்தை பற்றி கொள்ளுங்கள். அப்போ நாம எல்லாருடைய சாட்சிகளை பார்க்கும் பொழுது நெகட்டிவிட்டியை பார்க்காதீங்க எதையுமே. அந்த பாசிட்டிவிட்டியை பார்த்து, அந்த விசுவாசத்தை பார்த்து, அந்த முடிவை நன்றாய் சிந்தித்து, அதை நினைத்து, இந்த மேகம் போன்ற திரளான சாட்சிகள் என்னை பக்குவப்படுத்தி உயர்த்த வேண்டும். என்னை தள்ளக்கூடாது, சோர்வடைய வைக்கக்கூடாது. பலவிதமான அந்நிய போதனைகளால் நான் என்ன பண்ண மாட்டேன், அலை புண்டு போக மாட்டேன், திரியாதிருங்கள் என்று சொல்றார். கிருபையினாலே இருதயம் ஸ்திரப்படுவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போ இந்த பக்க வழியை நம்மாலே ஜெயிக்க முடியும். இந்த பக்க வழியாய் திரிகிறவர்கள் அவர்களை நாம் நிதானித்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளுவதற்கு, நம்மிடத்திலே பக்க வழி இல்லாதபடிக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவதற்கு தேவன் நமக்கு வசனங்களை கொடுத்திருக்கிறார், வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார், ரகசியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்முடைய இருதயங்கள், நம்முடைய சிந்தைகள், நம்முடைய உணர்வுகள் தேவனை மகிமைப்படுத்துவதற்கும் அவராலே நாம் பெற்றுக்கொள்ள போகிற நித்திய கன மகிமையை அடையவும் தைரியமாய் தேவனிடத்தில் செல்லுவோம். தேவனுடைய வார்த்தைகள் நம்மை ஆவியாயும் ஜீவனுமாயும் நமக்குள்ளே கிரியை செய்யும். கர்த்தர் தாமே இந்த வித நல் வார்த்தைகளினாலே நம்மை ஆசீர்வதித்து நித்தம் நித்தம் நம்மை கனப்படுத்துவாராக. ஆமென்.